மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய உழைப்புக்கு எங்களுடைய நிலத்திற்கு இதுதான் மதிப்பா? இதுவும் ஒரு வயலன்ஸ் தான். நேரடியாக 1000 ஏக்கர் நிலத்தை அதானிக்கு 1 ரூபாய்க்கு கொடுக்குறது, அது எவ்வளோ பெரிய வயலன்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ வந்து வேற யாருக்கோ ஆட்சி நடத்துறேன்னு சொல்லி இவ்வளோ அப்பட்டமாக வெளியில பரப்புரை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பொழுது, ஓட் அதிகார் யாத்திரான்னு ஒரு அதிகார யாத்திரா நடந்துட்டு இருக்கும் பொழுது, எலெக்ஷன் மிக அருகில் வரும்போது அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாமல் வேலை உத்தரவாதம் தரப்படலை, இதனால் எங்களுக்கு என்ன பலன்னு சொல்லப்படலை. நீ ஃபேக்ட்ரி கட்டுவ, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு செங்கல் சுமந்து விட்டு கடைசியில் நாங்கள் தெருவில் நிற்கணுமான்னு கேட்குறாங்க. அதானிக்கு தொழில் வாய்ப்பு, அதானிக்கு வேலை வளர்ச்சி, அதானிக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு புரிஞ்சுக்கிங்கன்னா அது கரெக்டாக சமப்பாயிடும். அது வந்து உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக உங்களுடைய நலன்களுக்காக அவர் வரல. உங்களுக்கு எது தரப்பட்டதோ அதுதான் சரி. இது எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
உங்களுக்கு எது தேவையோ அதுவே தர்மம்.
அதுதான். அதானி போன்ற இந்த பெருமுதலாளிகளுக்கு அவங்களுக்கு பவர் பிளான்ட்டோ தொழிற்சாலைகள் கட்டுவதற்காகத்தான் ராமர் கோயிலின் பெயரில் அன்றைக்கு செங்கல் சுமந்து சென்றார்கள். ராமராஜ்யத்தின் யோகிதை என்ன அப்படிங்கிறத மக்கள் தான் பரப்பணும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். பீகார் அதுல வந்து ஏற்கனவே வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு பெரிய அளவில் வந்து சர்ச்சையாகி அதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பீகார்ல வந்து அது பெரிய அளவில் பேசு பொருளானது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க அது விவாதிக்கப்பட்டுச்சு. இப்போ அடுத்த குண்டத்துக்கு போட்டுக்கிறாங்க. பீகார்ல வந்து 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை அதானிக்கு வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் மரங்கள் இருக்குது. அவ்வளோ வேல்யூ உள்ள ஒரு நிலம் அங்குள்ள மக்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக தூக்கி கொடுத்துட்டாங்க. வெறும் 1 ரூபாய் அப்படின்ற மாதிரி விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க, வாடகை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு வருஷத்துக்கு 1 ரூபா. அதனால் நீங்கள் வந்து குறைச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கருதக்கூடாது. 33 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 1 ரூபா வீதம் 33 வருஷத்துக்கு 33 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது 1 ரூபா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. இதில் என்ன விலை கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. 1 ரூபா, 1 ரூபாய்க்கு 1000 ஏக்கருக்கு மேலான.
இல்லை, நாங்கள் சும்மா ஒன்றும் கொடுக்கல, 1 ரூபா வாங்கிட்டு தான் கொடுத்துருக்குறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் 1 ரூபாய்க்கு சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்காங்க, 1 ரூபா சம்பளம் இல்லை, நாமினல் லீஸ். மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய உழைப்புக்கு எங்களுடைய நிலத்திற்கு இதுதான் மதிப்பா? கணிசமான மக்கள் கேட்குறாங்க. கேட்குற முகங்கள் எல்லாம் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் அவங்க இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தாங்க. மெயின் ஸ்ட்ரீம் சேனல் எதுவும் வந்து 1000 ஏக்கர் நிலத்தை அதில் வந்து லட்சக்கணக்கான மாங்காய் மரங்கள் இருக்குது. அந்த மாங்காய் மரங்கள்லாம் சேர்த்து வந்து மோடி கொஞ்ச நாளைக்கு முன்னால் என்ன சொன்னார்னா, ஏக் பேட் மாக்கானாம் அப்படின்னு சொன்னார். ஒரு மரத்துக்கு அம்மா பேர் வை. ஒரு படத்தில் எங்கள் அம்மா பேர் வை, உங்கள் அம்மா பேர் என்ன, கோவிந்தம்மாள், பேரே நல்லா இல்லைன்னு சொல்லி கவுண்டமணிகிட்ட சொன்ன உடனே, என்ன பாலூட்டி மோரூட்டி தயிரூட்டி வளர்த்த என் தாய், என் தாய் பேர் நல்லா ஒழுங்கா வைடா அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அவங்க அவங்க அம்மா பேரை ஒரு மரத்தை நட்டுது, அந்த மரத்துக்கு உங்கள் அம்மா பேர் வைங்க அப்படின்ட்டு சொன்னார். மோடிக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப அன்பு. அந்த தாய்ப்பாசத்தின் மேலே, தாய்ப்பாசத்தை நம்மளை மிஞ்சினவன்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த மாதிரி அவர் அம்மா பாசத்தை அவ்வப்போது அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து நான் வந்து ஏழை தாயின் மகன், யார் மகன்? ஏழை தாயின் மகன், ஏழை அந்த அம்மா சென்டிமெண்ட்டை அவர் எப்போதுமே தன்னை ஒரு 56 இன்ச்சு ஆண் மகன் அப்படின்னு சொல்றதுக்கே அவர் ஏழை தாயின் மகன் ரெஃபர் பண்ணி அம்மா மேலே அவருக்கு அவ்வளோ பாசம். ஆனால் இந்த அம்மாக்கள், அந்த பகல்பூரில் இருந்த அம்மாக்களுடைய வேல்யூ இருக்குல்ல, அதுக்கு வந்து பாஜக சங் பரிவார அமைப்புகளுக்கு என்னைக்கும் தெரியாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விவரம் இருக்குது. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். மரத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி, 1000 ஏக்கர் நிலத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி, 1989 பகல்பூரில் ஒரு கொடூரமான வன்முறை RSS Sangh Parivar அமைப்புகளால் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதாவது இந்த அயோத்தியாவுக்கு செங்கல் தூக்குறோம் அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 200க்கும் கிட்டத்தட்ட 200 கிராமங்கள் குறிவைத்து தீக்கரையாக்கப்பட்டன. நெட்டில் தேடி பார்த்தவங்களுக்கு தெரியும், வாய்ப்பு இருக்கவங்க தேடி பாருங்க. இது ஒரு நம்ம வந்து வெறும் இந்த குறிப்பிட்ட வயலன்ஸ், இதுவும் ஒரு வயலன்ஸ் தான். நேரடியாக 1000 ஏக்கர் நிலத்தை அதானிக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறது, அது எவ்வளோ பெரிய வயலன்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வயலன்ஸ், அது பகல்பூரில் நடந்த வயலன்ஸ், 1989 நடந்த வயலன்ஸ். அங்கே வந்து கொத்து கொத்தாக கிட்டத்தட்ட 1070 பேர் கொலை செய்யப்பட்டாங்க, 520 சொச்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க, 1150 வீடுகள் வந்து தீக்கரையாக்கப்பட்டன, கிட்டத்தட்ட 200 கிராமங்கள் குறிவைக்கு தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன, 68 மசூதிகள் தாக்கி அழிக்கப்பட்டன. அவ்வளோ கொடூரமான வயலன்ஸ். இந்த வயலன்ஸில் இந்துத்துவ பேர்வழிகளின் அவங்களுடைய செயல் திட்டத்திற்கு முகமான அந்த பகுதி என்னன்னு கேட்டால், இஸ்லாமியர்கள் கணிசமாக அந்த சில்க் ட்ரேடில் ஈடுபட்டு வந்த பகுதி. அதனாலே அந்த பகுதியை குறி வச்சு அங்கே தாக்குதல் நடந்ததாங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். என்னை பொறுத்தளவுக்கு எந்த பகுதியெல்லாம் இஸ்லாமியர்கள் செல்வாக்கோடு இருக்கிறாங்களோ அந்த பகுதியை குறி வச்சு தாக்குதல் நடத்தி அங்கே இருந்து அந்த சுற்று பகுதியில் வந்து ஒரு மொபிலைஸ் பண்ணுறது, இந்துத்துவ மொபிலைசேஷன், அது வந்து இந்தியா முழுக்க பிஜேபியின் சங் பரிவார அமைப்புகளுடைய மாடல். ஸோ அப்படி தான் அந்த பகுதியை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. மரங்கள் பற்றி பேசுகிறோம்ல, இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மரம் வைத்திருக்கிறோம், மாமரங்கள் வைத்திருக்கிறோம், லட்சக்கணக்கான மாமரங்கள் வைத்திருக்கிறோம், அந்த மாமரங்களை வெட்ட போறாரு அதானின்னு பேசுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி காலிஃப்ளவர் வளர்த்தாங்க. அந்த பகல்பூர்லேயே ஒரு பகுதியில் காலிஃப்ளவர் வளர்த்தாங்க. காலிஃப்ளவர் தோட்டங்கள், அந்த தோட்டங்களை தோண்டி பார்த்தா கிட்டத்தட்ட 116 மேற்பட்ட பிணங்கள். அப்போ காலிஃப்ளவர் கீழே என்ன போட்டிருப்பாங்க உரமாக. அங்கே கொடூரமான வயலன்ஸுக்கு பிறகு காலிஃப்ளவர் தோட்டத்தில் 116க்கும் மேற்பட்ட பிணங்கள்.
வந்து புதைச்சி வைக்கப்பட்டிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க காணாமல் போனோம். அப்புறம் தேடி பார்த்தா எல்லா பிணங்கள் வந்து காலிஃப்ளவர் தோட்டத்தில் கிடச்சது. அதுக்கு பேர் காலிஃப்ளவர் மெசாக்கர் அப்படின்னே சொல்லப்படுது. அந்த கொடூரமான வயலன்ஸ் அது தொடர்ந்து தான் நடந்தது. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டால், அந்த வயலன்ஸ்க்கான முன்னுரை இருக்குல்ல, எப்படி அவங்க வந்து வயலன்ஸை தொடங்கினாங்க வன்முறை அப்படின்னு கேட்டால், ஒரு 200 இந்து பல்கலைக்கழக மாணவர்கள், ஆண்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் கொலை செய்யப்பட்டாங்கன்னு ஒரு புரளி. இன்னொரு புரளி என்ன, 31 சமஸ்கிருத கல்லூரியின் மாணவர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்டாங்கன்ட்டு ஒரு புரளி. இந்த இரு வகையான புரளிகளில் வந்து வயலன்ஸ் கட்டவிழ்த்து விடப்படுது, கொடூரமான வயலன்ஸ். அதில் எழுப்பப்பட்ட முழக்கம், இதனுடைய ரெலவென்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு, ஹிந்தி ஹிந்து ஹிந்துஸ்தான் முல்லா பாகோ பாகிஸ்தான். ஹிந்தி ஹிந்து ஹிந்துஸ்தான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் பரவாயில்ல நமக்கு தெரிஞ்சது. முல்லா பாகோ பாகிஸ்தான்னா முல்லான இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கு ஓடிப்போங்க. பாபர் கி அவ்லாதோ பாகோ பாகிஸ்தான் யா கபரஸ்தான். பாபரின் வாரிசுகளே நீங்கள் வந்து ஒன்று பாகிஸ்தானுக்கு ஓடிப்போங்க, இல்லை கபரஸ்தான் இங்கே அந்த இடுகாட்டுக்கு ஓடிப்போங்க அப்படின்னு ஒரு வழக்கம். பச்சா பச்சா ராம் ஹே, ஒவ்வொரு குழந்தையும் ராமனே, அதில் மித்தம் இருப்பவர்கள் எல்லாம் ஹராம் ஹே, தவறான கேடான வழியில் பிறந்தவர்கள், இதெல்லாம் சொல்றது. இப்படி ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப கொடூரமான கொலைகள் நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்க போலீஸ் வந்து எந்த கலவரத்திலையும் காவல்துறையினுடைய துணை இல்லாம கலவரம் வந்து நீடிக்கலாம் செய்யாது. இது பல நாட்களாக நடந்த அந்த வயலன்ஸ். அதில் வந்து அதனுடைய சூப்பரிண்டென்ட் அவர் வந்து KS Dwivedi, அவர் வந்து என்ன செய்யப்படுறார், ராஜீவ்காந்தியால் வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுற அந்த பகுதியிலிருந்து. ஏன்னா அங்கே நடந்த வயலன்ஸில் இவருக்கு முக்கியமான பங்கு இருந்தது அப்படிங்கிற முறையில். பின்னாடி வந்த மிஸ்ரா கமிஷன், ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு வைக்குது. அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண உடனே VSP போராடுது போலீஸ்காரனுக்கு ஆதரவா, அவரை நீக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் திரும்ப அவரை அதே பதவியில் வச்சுட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அது வந்து ஷேக் மின்னத் அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியில் இவங்க தொடர்ச்சியாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஷேக் மின்னத்துங்கிற பகுதியில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த இஸ்லாமியர்களை ராத்திரி வந்து BSF பார்த்துட்டு உங்களை காலையில் வந்து உங்களை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது.
ஏன் அப்பவே காப்பாத்துறேன் என்னவா?
டைம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இருக்கிற சூழலில் BSF வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. BSF காலைல வரேன்னு சொல்லிட்டு காலைல வந்து அந்த பகுதிக்கு காலையில் கிளம்பி போகும் பொழுது போலீஸ் என்ன சொல்லுது, இந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கமாக போங்க, அங்கே அவங்க இல்லை இங்கே போயிட்டாங்க, இங்கே தான் கலவரக்காரர்கள் வராங்க, அந்த பக்கம் போங்கன்னு BSF இந்த பக்கம் அனுப்பிவிட்டுட்டு இந்துத்துவ குண்டர்களை அந்த பகுதிக்கு அனுப்புது ஷேக் மின்னத்துக்கு. இவங்க அங்கே போயிட்டு அங்கே வந்து என்ன சொல்கிறது, உங்களை நாங்கள் காப்பாற்றதா வந்திருக்கோம்னு சொல்லி உள்ளே இருந்தவர்களை வெளியே கொண்டு வந்து கொடூரமாக வெட்டி படுகொலை செஞ்சுருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு பெண், அந்த பெண் பேர் எனக்கு மறந்து போச்சு, அந்த பொண்ணு மட்டும்தான் அவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அதுவும் எப்படி காப்பாற்றப்பட்டாங்கன்னா, அந்த பொண்ணுடைய கால் வெட்டப்படுது. அந்த பொண்ணு வந்து கிணத்துக்குள்ள குதிச்சது. இந்த வெட்டப்பட்ட ஒத்த காலோட அந்த பொண்ணு வந்து கிணத்துக்குள்ள குதிச்சது. கிணத்துல குதிச்சு அந்த பொண்ணு மட்டும் தான் தப்பிச்சது. மித்த எல்லாரையும் கொலை பண்ணிட்டாங்க. எதன் அடிப்படையில்? பாபரின் வாரிசுகளே பாகிஸ்தானுக்கு வெளியேறுங்கள், முல்லா பாகிஸ்தானுக்கு போங்க, இந்தியா வந்து இந்துஸ்தானத்துக்கு சொந்தமானது எப்படிங்கிற முழக்கத்தோட அந்த வேலைகளை சேர்ந்த பகல்புரை சார்ந்தவர்கள் அந்த வயலன்ஸ்ல இருந்து அப்படியே நம்ம இந்த வயலன்ஸ் வந்து எனக்கு அதை படித்த போது எப்படி இருந்ததுன்னு கேட்டால், ஈவன் இந்த படம் சமீபத்தில் கேரளாவில் ஒரு படம் வந்துச்சுல இப்போ நாளைக்கு முன்னாடி, எம்புரான் படத்தினுடைய தொடக்கத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற தாக்குதல் எவ்வளோ கொடூரமாக நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த காட்சிகளை படித்தோ அல்லது குஜராத்தில் நடந்த படுகொலைகளை படித்தோ தான் அந்த காட்சி எழுதப்பட்டதா அப்படின்னு தோணுகிற அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம். இவங்க எல்லாரும் எந்த கனவோட அந்த கொலைகளை செஞ்சாங்க? ராமராஜ்யம் அமைக்கணும், ஹிந்து ராஜ்யம் வேணும், நம்ம இந்து ராஜ்யம் வந்துச்சுன்னா நம்ம செழிப்பாக இருப்போம். அதனுடைய பரிசோதனை என்ன? இதனுடைய 1989 நடந்திருக்கு, நம்ம 2025 இருக்கும். 2025 அதானி இந்துன்னு சொல்லப்படுது, சரியா? அதானிக்கு 1000 ஏக்கர் காலிஃப்ளவரை நீக்கிறீங்க, மாங்காய் லட்சக்கணக்கான மாங்காய் மரங்கள் இருக்கிற மாமரங்கள் இருக்கிற அதை வந்து மொத்தமாக இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு கேட்டால் 1 ரூபாய்க்கு. எதுக்குடா 1 ரூபாய்க்குன்னா சும்மா நாமினல் 1 ரூபா. எதுக்குன்னு கேட்டால் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு. குறைந்த விலையில நீங்கள் என்னென்ன வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தா முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வாங்க, அதன் வழியாக வேலை கிடைக்கும். இப்போ இந்த முதலீடு செஞ்சதுக்கு பிறகு எதுக்கு யார் கொடுத்துருக்காங்கன்னா அதானிக்கு. அதானிக்கு ஏற்கனவே வந்து இதே மாதிரியான சலுகைகள் கொடுத்து கொடுத்து ஏதோ அதானி வந்து முதலீடு செய்யறதுக்கு தயங்கி இருக்கிற மாதிரியும்,
ஏற்கனவே குஜராத்ல வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்றத அமைக்கிறது.
அது 7350 ஹெக்டரை
ஆமா, அவ்வளோ இடங்களை வந்து ஏற்கனவே வந்து அதானி கொடுத்தாரு. அதானி வந்து என்ன பண்றாருன்னா பல பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வந்து ஒரு நல்ல விலையில அதை வந்து விற்பனை செஞ்சாரு.
அதானிக்கு ஏற்கனவே அது குறித்து அதுக்கு அனுபவம் இருக்குது. அவருக்கு வந்து அப்போ கொடுக்கப்பட்ட விலை என்ன தெரியுமா? 0.01 rupees per square metre. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 0.01 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து 1 ரூபாய்க்கு வந்துட்டாங்க, 0.01 கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து என்வரான்மெண்ட் கிளியரன்ஸ் உள்ளிட்டவற்றை வந்து பைபாஸ் பண்ணி கொடுத்ததுனால சிஏஜி தரப்புல இருந்து 200 கோடி ரூபாய் ஃபைன் விதிக்கப்பட்டது. யார் மேலே? அதானி மேலே. இது மாதிரி நிறைய காண்ட்லா பொருட்டு இப்படி நிறைய விஷயங்கள் அதானிக்கு அந்த அனுபவம் இருக்குது. சலுகை விலையில கொடுக்கறதுக்கு தான் மோடிக்கே பிரதமர் சலுகை வழங்கப்பட்டிருக்குதான்னு சொல்லி ஹிடன்பர்க் அறிக்கை உள்ளிட்ட வந்துச்சு. கெஜ்ரிவால் சொன்னார், அதானி வந்து மோடியுடைய பாக்கெட் மணியா மோடியை தான் அங்கே வந்து கொடுத்து வைக்கிறாருன்னு சொன்னார். இப்படி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இவ்வளவு விமர்சனங்கள் இருந்த போதும் குஜராத்தில் எலெக்ஷனை பைபாஸ் பண்ணி நீ வந்து வேற யாருக்கோ ஆட்சி நடத்துறேன்னு சொல்லி இவ்வளோ அப்பட்டமாக வெளியில பரப்புரை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பொழுது, ஓட் அதிகார் யாத்திரான்னு ஒரு அதிகார யாத்திரா நடந்துட்டு இருக்கும் பொழுது, எலெக்ஷன் மிக அருகில் வரும்போது அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அல்லது கவலைப்பட்டு ஒருவேளை எலெக்ஷனை தோற்று போயிட்டா அதை நீ கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற சில நேரம் வந்து அந்த சாவுக்கு முன்னால் உயிர் எழுதி வைப்பாங்கல்ல, நாங்கள் எழுதி வச்சிடறோம் தம்பி, என்ன நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியாதுங்கிறதுனால முன்னாடியே இதை வந்து ஒப்புக்கொண்டார்களா என்பது தெரியாது. இதை வந்து கொடுத்துருக்குறாங்க அதானி பவர் பிளான்ட்டுக்கு. அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பாக பிரிவினை பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஒருத்தனுக்கு 8 லட்ச ரூபா, ஒருத்தனுக்கு 10 லட்ச ரூபா. எதுக்கு அவனுக்கு 8 லட்ச ரூபா இவனுக்கு 10 லட்ச ரூபான்னு கேட்டால், இவங்கிட்ட எவ்வளோத்துக்கு டீல் முடியுதோ அவ்வளோ ரூபா, இவனுக்கிட்ட எவ்வளோ டீல் முடியுதோ அவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி தனித்தனியாக தனித்தனியாக மக்களை பிரித்து அந்த வேலையை வந்து செஞ்சுருக்கிறாங்க.
இல்லை, இப்போ கவர்மெண்ட் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி பணத்தை கொடுத்து செலவு பண்ணி அவங்க மக்கள்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி இவர் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல என்ன தொழில் வளர்ச்சி இருக்குது, என்ன பொருளாதார வளர்ச்சி இருக்குது, என்ன திட்டம் இருக்குது, அது அவ்வளோ லாபகரமா என்ன செய்யுது?
வாங்கி ஒரு ரூபா கொடுக்குது. திரும்ப வரிசையாக சொல்லுங்க, தொழில் வளர்ச்சி
தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி வேற என்ன அதுல இருக்குது? ஏதோ ஒண்ணு நீங்க கவர்மெண்ட் ஒண்ணு செய்யுது அப்படின்னா
நீங்கள் சொன்னதே திரும்ப அது கூட சேர்த்துக்கோங்க. அதானிக்கு தொழில் வாய்ப்பு, அதானிக்கு வேலை வளர்ச்சி, அதானிக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு புரிஞ்சுக்கிங்கன்னா அது கரெக்டாக சம பயணம். அது வந்து உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக உங்களுடைய நலன்களுக்காக அவர் வரல. அங்கே நாங்கள் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி பீகாரில் வெளிச்சத்தை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. இது வெளிச்சமாக அது இருட்டு அப்படிங்கிறது அந்த மக்களுடைய இது. அதில் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க, எதை கேட்டாலும் திடீர்னு ஒருத்தனுக்கு 1 கோடி ரூபாய்க்கு கொடுக்குறான், திடீர்னு ஒருத்தனுக்கு 80 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறான், ஒருத்தனுக்கு 60 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறான். இவன் தனித்தனியாக டீல் பேசி எல்லா நிலத்தையும் ஆட்டையை போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை குறித்து கேள்வி கேட்க போனால் பகல்பூரில் என்னங்க இப்படிலாம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி பகல்பூர் பக்கத்துக்கே மோடி போயிருந்தப்போ மக்கள் கேட்க போனவங்க அரசு செய்யப்பட்டிருக்கிறாங்க. சரியா? யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு எது தரப்பட்டதோ அதுதான் சரி, உங்களுக்கு எது தரப்பட்டதோ அதுதான் சரி. இது எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
உங்களுக்கு எது தேவையோ அதுவே தர்மம்.
அதுதான் கீதையில இது ஒரு ஸ்லோகம், சாப்டர் 2 verse 47 அதுவே இருக்குது. உனக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்ய உனக்கு உரிமை உண்டு, உன் செயல்களின் பலன்களை பெற உனக்கு உரிமை இல்லை, ஒருபோதும் உன் செயல்களின் முடிவுகளுக்கு நீயே காரணம் என்று கருதாதே, உன்னை செயலற்ற தன்மையுடன் இணைத்துக்கொள். இது பகவத்கீதை சொல்றது. ராமராஜ்யத்துல இவ்வளவு நாள் விளைஞ்ச மாமரம் இருக்குல்ல, நீ விதைச்ச அறுவடை உனக்கு பலனை நீ எதிர்பாராதே, கடமையை செய்.
கடமையை செய், பலனை எதிர்பாராது.
கடமை என்ன? நீ விதைக்கிறது, அறுக்கிறது அல்லது இதெல்லாம் செஞ்சுட்டுல பலனை எதிர்பாராது. இந்த பலனை யார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் அது அதானி எதிர்பார்க்கலாம். இது வந்து ராமராஜ்யத்தில் அடிஷனலாக சேர்ந்துருக்கிறது. இப்போ அதானி தான் எதிர்பார்க்கிறார். இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், நம்ம vote chori பண்ணாங்க, vote chori பண்ணாங்க, பேர் டூப்ளிகேஷன் நடந்தான் சொல்கிறோம்ல. இங்கே என்ன நடந்திருக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு ஏதாவது பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க, என்ன எப்படி கையெழுத்து போட்டு கொடுப்பீங்க? அதில் ஏதாவது விதி இருக்கா?
இல்ல, அது என்னன்னா இந்த சொத்து என்னுடைய சொத்து, இதை அந்தந்த நபருக்கு நான் விற்பனை செய்கிறேன்.
கையெழுத்தோ கை நாட்டோ போடுவீங்க.
பச்சை கலர்ல அதிகாரிகள் கையெழுத்து போடுவாங்க. சாதாரண அது ப்ளூ அல்லது பிளாக் இதெல்லாம் பண்ணலாம்.
இதில் பென்சிலில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
அது செல்லாதாங்க.
பென்சிலில் கையெழுத்து வாங்கிட்டு அழிச்சிட்டு அவனுக்கு தனியாக கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை. ஒருத்தருடைய பாதி லேண்ட் இருக்குல்ல, ஒருத்தருடைய வீடு, வீட்டில் பாதியை மட்டும் கையகப்படுத்துறோம்னு சொல்லிருக்காங்க, மீதி லேண்ட் வேண்டாம். இப்போ எங்கே போவான்? பீகாரில் ஏற்கனவே நீ என்ன சொல்ற, ஒரு வீட்டுக்கு 400 பேர் இருக்கிறாங்க, ஒரு வீட்டுக்கு 500 பேர் இருக்கிறாங்கன்னு போர்டு லிஸ்ட்டில் நம்பர் எடுத்து வச்சிருக்க. இன்னொன்று என்ன சொல்ற, இப்போ தேர்தல் கமிஷனர் என்ன சொன்னார், மக்கள் தெருவில் வசிக்கிறாங்க, அவங்களுக்கு வாக்குரிமை இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. இது எக்ஸ்டென்ஷன் என்ன, மக்கள் வீட்டில் வசிக்கிறாங்க, அவங்களுக்கு வாக்குரிமை வேண்டாமா, அப்போ அவங்கள தெருவில் வசிக்க வை அப்படின்னு இடத்துக்கு வந்துடுச்சு. மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க என் நிலத்தை நீ எடுத்துட்டு போற, அதுக்கு உரிய விலை கொடு. என் நிலத்துக்கு நான் விலை வைக்க முடியாது, ஆனா அதானி உற்பத்தி பண்ற மின்சாரத்துக்கு யார் விலை வைப்பா?
அவர்தான்
வாங்குற நாளா விலை வைக்கணும். வாங்குற நீ 1 ரூபாய்க்கு வாங்குற, மின்சாரம் எவ்வளோத்துக்கு வாங்கினா நான் தான் முடிவு பண்ணணும். இந்த ரூல் படி அதுதானே. ஆனால் மின்சாரத்துக்கோ அல்லது நீங்கள் வாங்குகிற எந்த நுகர்கிற எந்த பொருளுக்கும் நீங்கள் விலை நிர்ணயிக்க முடியாது. மார்க்கெட்டை அப்படி அனுமதிக்காது. அப்போ என்ன விலை சொல்கிறானோ மேக்ஸிமம் ரிட்டேல் ப்ரைஸ் ஏதாவது சொன்னான்னா அதை கொடுத்தா வாங்கணும், அல்லது அது கீழே எவனாவது ஒரு வேளை சலுகை கொடுத்தானா அதை வாங்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதானிக்கு 1 ரூபாய்க்கு கொடுத்துட்டு மக்கள் நாங்கள் தங்களுடைய நிலத்திற்கு விலை கேட்கும் பொழுது அதை அச்சுறுத்துவது அப்படிங்கிற வேலையை செய்கிறாங்க. மக்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு எந்த வகையிலையும் வேலை உத்தரவாதம் தரப்படலை, இதனால் எங்களுக்கு என்ன பலன்னு சொல்லப்படலை. நீ ஃபேக்ட்ரி கட்டுவ, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு செங்கல் சுமந்து விட்டு கடைசியில் நாங்கள் தெருவில் நிற்கிறோமான்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி நல்லா யோசிச்சு பாருங்க. திரும்ப பகல்பூர் வயலன்ஸுக்கு போங்க. அப்போ செங்கல் சுமந்து நீ போன, ராமராஜத்தின் பொருட்டு, ராமர் கோயிலின் பொருட்டு செங்கல் சுமந்து போனவர்கள் இன்னைக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? இன்னைக்கு யாருக்கு செங்கல் சுமக்கணும்? அதானிக்கு பவர் பிளான்ட் கட்டுறதுக்கு செங்கல் சுமக்கணும். அதானிக்கு பவர் பிளான்ட் கட்டுறதுக்கு நான் செங்கல் சுமக்கணுமாடா? அதானிக்கு பவர் பிளான்ட் கட்டுறதுக்காக அதானி போன்ற இந்த பெருமுதலாளிகளுக்கு அவங்களுக்கு பவர் பிளான்ட்டோ தொழிற்சாலைகள் கட்டுவதற்காகத்தான் ராமர் கோயிலின் பெயரில் அன்றைக்கு செங்கல் சுமந்து சென்றார்கள். அந்த வேகத்துல தங்களோடு வாழ்ந்து வந்த இஸ்லாமிய பெருமக்களை, இஸ்லாமியர்கள் சாதாரண அப்பாவி மக்களை அவங்கள அடித்து கொலை பண்ணி கடைசியில் எங்கே வந்து நிற்குது? பகல்பூர் சொல்லுகிற பாடம் நம்ம வந்து வெறும் வெறும் இதில் வந்து சாதாரணமாக ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அதானிக்கு 1 ரூபா கொடுக்குறான் அப்படி இல்லை. இது ஒரு ஹோல் பிக்சரை வச்சு புரிஞ்சும் போது இந்த ஹிந்துத்வா பொலிட்டிக்ஸினுடைய ஆக்சுவல் கோர் என்ன? பீகாரில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிற பேர் வழிகளை பீகார் போலீஸ் பிடிக்க போயிருக்குது. அங்கே இருக்க கள்ளச்சாராயம் பேர் வழிகள் என்ன பண்ணியிருப்பாங்க? போலீஸ்க்கும் கள்ளச்சாராய பேர் வழி எதுவும் நடந்திருக்கும்ல?
டீலிங் இருக்கும், ஒரு டீலிங் இருக்கும், அல்லது ஃபைட் இருக்கும், ஏதோ ஒன்று.
ஃபைட் இல்லை, கள்ளச்சாராய பேர்கள் போலீஸ் அடிச்சு ஓட விட்டாங்க. அப்போ போலீஸ் கள்ளச்சாராய பேர்வழிகளுக்கு பயப்படுது. இங்கே வந்து தனித்தனியாக அனுப்பி இது மட்டும் நடக்கலை. நீங்கள் இந்த பக்கம் எது கொடுத்தா தாராவியில் 400 சொச்சம் ஏக்கர் வந்து அதானி என்ன சொல்றாரு, அந்த பக்கமாக அப்படியே போயிட்டு இருந்த பொழுது என்ன இது, இவ்வளோ பெரிய மாட மாளிகையில் வாழ்கிறோம், இந்த நாட்டில் இவ்வளோ சேரு சகுதியான வாழ்க்கையை வாழ்கிறாங்களா, அவங்களுக்கு நான் ஏதாவது நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தாராவிலையும் இதே தான் பண்ணுறாங்க. தாராவியில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், தாராவியில் துணை இராணுவ படையினரை வச்சு வீட்டு வீட்டுக்கு நம்பர் வலுக்கட்டாயமாக நம்பரை போட்டு, இப்போ வந்து அங்கே எப்படின்னா கீழே ஒரு செட்டில்மெண்ட் இருக்கும், மேலே ஒன்று இருக்கும். பேர்வாதி பேர் வாடகைதாரர்கள், அவங்களையும் சேர்த்து அப்புறப்படுத்துறது, குடியிருக்கிற உரிமையை மறுக்கிறது. தாராவியை சுற்றி இருக்கிற பகுதிகளில் என்னன்னு கேட்டால் அதானிக்கு தான். ஒரு பக்கம் ஸ்லம்மு நகர்ப்புறத்தில், இந்த பக்கம் பகல்பூர். ஸ்லம்முக்கு வந்தால் ஸ்லம்மை சுற்றி நடுவில் தாராவியை சுற்றி சயன், அப்புறம் வந்து Mahim railway station, King Circle, Bandra, அப்புறம் வந்து ஜிடிபி ஸ்டேஷன், இப்படி ஒரு 5 ஸ்டேஷன் இருக்குது. இந்த 5 ரயில்வே ஸ்டேஷனுக்கு மத்தியில் இருக்கிற தாராவி 400 சொச்ச ஏக்கர். நானே ஒரு பெரிய ஒரு நடிகர் ஒரு ஆளை போய் பார்த்தபோது அந்த ஆள் சொல்றாரு, ஹலோ, நாங்களாம் டேக்ஸ் பேயர்ஸ், டேக்ஸ் பேயர்ஸ்க்கு கிடைக்கிற காசுல, அவங்க கட்டுற காசுல இவ்வளவு மக்கள் மும்பை போன்ற நகரத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு அந்த நடிகர் சொன்னான். அவன் பேரை விட்டுருங்க. இன்னொரு நடிகை, அந்த அம்மா கொரோனா சமயத்தில் இவங்களால தான் கொரோனா பரவுதுன்னு சொல்லிச்சு. இங்கே மாரிதாஸ் வந்து சொன்னான்ல, இஸ்லாமியர்களால் கொரோனா பரவுதுன்ட்டு, அதை மாதிரி அங்கே இருக்கிற அந்த லேடி சொல்லிச்சு. இப்படிலாம் சொல்லி அந்த மக்கள் மேலே ஒரு வெறுப்பை பரப்பி இப்போ கடைசியில் அவங்கள நாங்கள் மீட்கிறோங்கிற பேரில் அதானிக்கு அங்கே ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். 435 ஏக்கருங்கிறது மும்பை மாதிரியான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மத்தியில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட தாராவிலேருந்து மும்பையின் எந்த பகுதிக்கும் 20 நிமிஷத்துல போயிடலாம். அந்த 20 நிமிஷத்தில் போகிற வசதி ஒரு ஏழைக்கு ஏன் இருக்குதுங்கிற கேள்வியோட நீங்கள் அந்த பகுதியிலையும் ஆட்டையை போடுறீங்க. கிராமத்திலேருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்கள், இதே பகல்பூர்லேருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க தாராவிலையும் இருப்பாங்க. ஏன்னா மும்பைக்கு இடம்பெயர்ந்து பிகாரிகளும் வர்றாங்க. நீங்கள் நகரத்துக்கு வந்தாலும் நீ அண்டி பிழைக்கிற இடத்துல அந்த ஸ்லம்மையும் நீ ஆட்டையை போடுற, கிராமத்தில் இருந்தாலும் நீ அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அங்கேயும் ஆட்டை போடுற. இவ்வளோத்துக்கும் இந்த கலவரத்தில் முன்னாடி நின்னவங்க யாதவ், குர்மி, இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க முன்னாடி நின்று வழக்கம் போல் செஞ்சு இந்த கொலைகளை பண்ணிருக்காங்கல்ல, கொலைகளை பண்ணால் அவன் நிலத்தை ஆட்டையை போட்டுப்பான். அப்போ இந்த ராமராஜ்ய கனவு என்பது உங்களுடைய ஒருவேளை இப்போ வந்து காசி ஆனந்தன் வரிகள் உண்டு சொன்னாங்கல்ல, உன் கோவணத்தை உருவினால் அம்மணமாக போராடு அப்படின்ட்டு. உன்னை அம்மணமாக்கிட்டு போராட விட மாட்டாங்க, போராட்டத்துக்கு வெளியே போனால் உன்னை கைது பண்ணிடுவாங்க. இதுதான் இந்து ராஜ்யத்தின் விதி. நீ கிராமமானாலும் நகரமானாலும் உங்களுடைய ஹிந்து ராஜ்ய விதியின் கீழ் நீங்கள் அடிமை என்பதை பகல்பூர் இன்சிடென்ட் சொல்லுது. மோடி அங்கே போனார் எங்கே போனாலும் சொல்கிறாங்கல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இதை வந்து கவனத்தில் எடுத்து பேசியிருக்கணும். அது ஒரு முக்கியமான பிரச்சனையாகவே படலை. நீங்கள் ஒரு ரூபாய்க்கு அதானி கொடுக்குறீங்கன்னா அந்த விஷயம் இஷ்யூவாகவே ஆகலைன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய பெரிய டேஞ்சர். ராமராஜ்யத்தின் யோகிதை என்ன அப்படிங்கிறத மக்கள் தான் பரப்பணும்.
நிறைய முக்கியமான பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கிறீங்க. பெரிய ஊடகங்களை குறித்து பேசணும், ஆனா சிறு ஊடகங்கள் தான் பேசிட்டு இருக்கிறோம்.
அங்கேயும் யூடியூப் தான் பேசியிருக்கு.
ஆமா, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.